Hi students, good morning. வாங்க, இப்போ நம்ம வந்து தாமரைப்பூ நெக்கு வந்து நம்ம நெக்கு மட்டும் இப்போ தைச்சி பார்க்க போகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ். சரியா? தாமரைப்பூ நெக்கு. இப்போது நெக்கு மட்டும் நம்ம தைச்சி பார்க்க போகிறோம். நெக்கை வந்து நம்ம இங்கே பாருங்கள், நெக்கு வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கட்டிங் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நான் நெக்ஸ்ட்டு ப்ளவுஸுக்கு பேப்பர் கட்டிங் வந்து போட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? நம்ம நெக்கு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நம்ம இதை தைக்கிற மெத்தடு. இதுக்கு வந்து நம்ம ரவுண்டாக தான் துணி வைக்கணும். இப்போ இந்த ரவுண்டு துணியை நம்ம எப்படி எடுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ரவுண்டு துணி இப்படி போட்டு இப்படி மடித்து நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், ரெண்டு துணி எடுத்துட்டோம். பாருங்கள், ரெண்டு துணி எடுத்துட்டோம். இப்போ இது செட்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம வச்சு பார்க்குவோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சு பார்க்கணும். கரெக்டாக இருக்கா பாருங்கள். இந்த துணி ரவுண்டு துணி வச்சு பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து அடி துணியை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த துணியை இப்போ இது இந்த அகலம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணியாச்சு. தாமரைப்பூ நெக்கு இங்கே பார்த்தீங்களா, கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த நெக்கு துணியை இங்கே பாருங்கள், அழகாக நம்ம நூல் வந்து சேம் நூல் தான் போட்டுக்கணும். சரிங்களா? சேம் நூல் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதாவது பேக் கழுத்து மட்டும் நம்ம செய்கிறோம். நூலை சுற்றும் போது இப்படி கையை வச்சுக்கணும், அப்போ தான் ஃபாஸ்ட்டாக நூல் மாட்ட முடியும். பாருங்க, ஊசியில் இந்த விரலை வந்து ஊசி ஓரமாக நம்ம வச்சுக்கணும். நூல் எடுத்தாச்சு. சரிங்களா? நூல் எடுத்தாச்சு. 1/4 இன்ச்சு ரவுண்டு பீஸு நம்ம தைக்கணும். இங்கே பாருங்கள், ரவுண்டாக தைச்சிட்டோம். தைச்சிட்டு இதை லைட்டாக வந்து அர்க்காத் போடணும். இங்கே பாருங்கள், தைச்சோம் இல்லையா, அங்கே அர்க்காத் போடணும். அப்போ தான் துணி ரவுண்டாக திரும்பும். அர்க்காத் போட்டால் தான் துணி திரும்பும். பாருங்கள், அர்க்காத் போட்டுட்டு துணியை வந்து நம்ம இன்வைட் பண்ணிட்டோம். தைச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போது இதை ஓரத்தையல் போடணும். ஓரத்தையல் போட்டு ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், கரெக்டாக இருக்கா? ஒரு நிமிஷம். எவ்வளோது வந்திருக்கு? 0.4. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அழகாக இந்த பீஸை வந்து ரவுண்டாக தைச்சி திருப்பியிருக்கோம் நம்ம ரவுண்டாக. இந்த கழுத்துக்கு பாருங்கள், இந்த பூக்கழுத்துக்கு. எனக்கு கேமரா எடுக்க ஆள் இல்லை, நான் அதனால் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இங்கே பாருங்கள், இப்போ இதோட வச்சு இதை நம்ம செட் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம இப்படி வச்சிட்டோம். வச்சுட்டு நல்ல பக்கத்தை இந்த துணியோட ஒட்ட வைக்கணும். நல்ல பக்கத்தை இங்கே பாருங்கள், அப்படி ஒட்ட வைக்கணும். கரெக்டாக வச்சு செட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஸ்டூடெண்ட், ஆமாண்டா கரெக்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டாக வச்சு நம்ம செட் பண்ணிவிட்டு இதில் என்ன செய்யணும்னா ரெண்டு சைடு ஊக்கு குத்திக்கணும், ஊக்கு போட்டுக்கணும். எங்கே? இந்த இடத்துல ஒரு ஊக்கு, இந்த இடத்துல ஒரு ஊக்கு. ஊக்குன்னா பின்னு போட்டுக்கணும். இப்படி சுருவரோம்ல இந்த பின்னு, இது பாருங்கள், இந்த பின்னு, இந்த பின்னை வந்து அழகாக நம்ம அப்படி அடிச்சுக்கணும். அப்போ தான் ரெண்டு சைடும் ஒரே லெவலில் வரும். பாருங்கள், அப்படி அடிச்சிடணும்.
அடிச்சுட்டு இந்த ஒரு தையல் பாருங்கள் பொறுமையாக. இப்போ இதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஒரு ஐடியா எப்படின்னா, எத்தனை சென்ட் வந்திருக்கு ஐயோப்பா தெரியல, சாரி, 6 வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் அழகாக இங்கே பாருங்கள் ஸ்டூடெண்ட்டு, சாரி, இது நீங்கள் வேணால் வரைஞ்சிக்கங்க தைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், அப்படி வரைஞ்சிக்கங்க. எங்கே நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு வரைஞ்சிக்கங்க. பாருங்கள், இந்த பூவு வளைவாக வர்ற இடத்துல எல்லா இடத்துலையும் நான் புள்ளி வைக்கிறேன். ஓகேங்களா? அப்படி வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் தையல் கூட நீங்கள் நல்லா போட முடியும். அப்படி வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் அழகாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து தைச்சிடலாம். பாருங்கள், இப்படி செட் பண்ணி அழகாக வரைஞ்சி வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், அப்படி செட் பண்ணி வரைஞ்சி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு கரெக்டாக இது உங்களுக்கு சூப்பராக வரும். ஓகேங்களா? இது நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.